மங்கையர் சிரிப்பினுள்ளே சிரிப்பினே வவர்ச்சி தேங்கும் வாணிகர் சிரிப்பினூடே வாணிகர் சிரிப்பினூடே வாணிப திறமை தேங்கும் வாணிப திறமை தேங்கும் பொங்குமென் தருமை அண்ணா பொங்குமென் அண்ணா புலவனின் சிரிப்பின் உள்ளே புலவனின் சிரிப்பின் உள்ளே தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும் தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும் கண்படு தூரம் மட்டும் கண்படு தூரம் மட்டும் காளையர் கூட்டம் என்றும் மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கம் அங்கு மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கம் அங்கு பண்படு மொழியான் எங்கள் பண்படு மொழியான் எங்கள் பைந்தமிழ் அமுத சொல்லான் பைந்தமிழ் அமுத சொல்லான் தன்படை பெருக்கத்தாளி தாரணி சிறுக கண்டான் தன்படை பெருக்கத்தாளி தாரணி சிறுக கண்டான் வீசுமென் தென்றல் போலும் வெண்ணில ஒளியே போலும் போலும் வெண்ணில ஒளியே போலும் காசரு மலரின் காசரு மலரின் மேவும் சேர்க்கும் அறிவும் சேர்க்கும் பனிமொழி அடுக்கை வாரி பனிமொழி அடுக்கை வாரி வீசினான் வீசினான் பல பேர் அது பாட்டென விளம்பி போனார் பல பேர் அது பாட்டென விளம்பி போனார்